அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான மாணவ மாணவிகளே, 10ஆம் வகுப்பு கணித பாடத்தில் அஞ்சாவது பாடமான ஆயத்தொலை வடிவு கணிதத்தில் 5.2 இரண்டாவது பயிற்சியில் உள்ள 10வது கணக்கை நம்ம இப்போ பார்க்கிறோம். 10வது கணக்கு என்ன சொல்லுது முதல்ல வாசிடுவோம். ஏ 2.5, 3.5, பி 10, -4, சி 2.5, -2.5 மற்றும் டி -5, 5 ஆகியன, அதாவது ஆகிய புள்ளிகள், இந்த நாலு புள்ளிகளும் இணைகரத்தின் முனை புள்ளிகள் என காட்டு. இணைகரத்தின் முனை புள்ளிகள் என காட்டு. முதல்ல ஒரு இணைகரம் வரைஞ்சிக்கணும். இந்த நாலு புள்ளிகளை அதில் பிரதிட்டுக்கணும். இது ஏ, இது பி, இது சி, இது டி. நாலே அதில் போட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் இதை சாய்வு சூத்திரத்தை வச்சு இந்த நாலு புள்ளிகளும் ஒரு இணைகரத்தை உருவாக்கும் அப்படின்னு தீர்மானம் பண்ணணும். சாய்வு சூத்திரத்தை வச்சு எப்படி தீர்மானம் பண்றது அப்படின்னா, இணைகரத்தினுடைய பண்புகள் முக்கியமான பண்பு ஒன்று அப்படின்னா எதிரெதிர் பக்கங்கள் இணை. இந்த ஏபி பக்கமும் அதுக்கு ஏத்தாப்புல உள்ள இந்த சிடி பக்கமும் இணையா இருக்கும். அதே மாதிரி இந்த பிசி பக்கமும் அதுக்கு ஏத்தாப்புல உள்ள இந்த ஏடி பக்கமும் இணையா இருக்கும். அப்ப இணைகரத்தினுடைய பண்புகளை ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, ஏபி எதிரெதிர் பக்கங்கள் இணை. இந்த பக்கமும் அதுக்கு நேரம் இந்த பக்கமும் இணையா இருக்கும், இந்த பக்கமும் அதுக்கு நேரம் இந்த பக்கமும் இணையா இருக்கும். அப்போ சாய்வு சூத்திரத்துல பயன்படுத்தி இரு கோடுகள் ஒன்றுக்கொன்று இணையினா அவற்றின் சாய்வுகள் சமமா இருக்கும். அப்ப ஏபியினுடைய சாய்வை கண்டுபிடிப்போம், அதனுடைய விடையும் சிடியினுடைய சாய்வை கண்டுபிடிப்போம், அதனுடைய விடையும் ஒன்னா இருக்கணும். அப்புறம் பிசியினுடைய சாய்வை கண்டுபிடிப்போம், அதனுடைய விடையும் ஏடியினுடைய சாய்வை கண்டுபிடிப்போம், அதனுடைய விடையும் ஒன்னா இருந்தா கொடுக்கப்பட்ட அந்த நான்கு புள்ளிகளும் ஒரு இணைகரத்தினுடைய முனைப்புள்ளி என்ன செஞ்சிடலாம், நம்ம காட்டிடலாம். அப்போ கணக்கு எப்படி ஆரம்பிக்கணும்னா, முதல்ல சாய்வுக்கான சூத்திரத்திலிருந்து எழுதிக்கிறேன், படம் போட்டுக்கிறேன், அந்த நாலு புள்ளிகளை குறிச்சுக்கிறேன். இந்த நாலு புள்ளிகளும் ஒரு இணைகரத்தை உருவாக்கணும்னு சொல்றதுக்கு ஃபர்ஸ்ட் இணைகரத்தினுடைய பண்பு எழுதிக்கணும். இணைகரத்தின் பண்பு என்னது? எதிரெதிர் பக்கங்கள் இணை மற்றும் சமம். அப்ப எதிரெதிர் பக்கங்கள் இணை. அப்போ கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஓர் இணைகரத்தை அமைக்க வேண்டுமெனில் எதிரெதிர் பக்கங்களின் சாய்வுகள் சமமாக இருக்க வேண்டும். இது முக்கிய பாயிண்ட்.
அப்ப இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் நம்ம என்ன செய்யணும்? இந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் சாய்வு கண்டுபிடிக்கணும். அதாவது ஏபி பக்கத்துக்கும் சிடி பக்கத்துக்கும் சாய்வு கண்டுபிடிக்கணும், பிசி பக்கத்துக்கும் சிடி பக்கத்துக்கும் சாய்வு கண்டுபிடிக்கணும், ஏடி பக்கத்துக்கும் சாய்வு கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த சாய்வுகள் எதிரெதிர் பக்கங்களுடைய சாய்வுகள் சமமாக இருந்தால் கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு இணைகரத்தை என்ன செய்யும். இப்போ முதல் பாயிண்ட் ஏபியினுடைய சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். ஏபியின் சாய்வு கண்டுபிடிப்போம். Y2 minus formula ஆகிட்ட y2 minus y1 by x2 minus x1. x1 y1 x2 y2 புள்ளிகள் அங்கே எழுதிட்டேன். இப்போ இதை சாய்வு கண்டுபிடிக்கலாமா? ஏற்கனவே புள்ளிகளை எடுத்து எழுதிட்டோமா, அதனால ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல y2 இருக்கு. y2 எத்தனை? -4 -4 மைனஸ் y1 எத்தனை? 3.5 பை x2 எத்தனை? 10 மைனஸ் x1 எத்தனை? 2.5. அப்போ -4 -3 3.5 கூட்டினா ரெண்டுமே ஒரே அடையாளம். அப்போ கூட்டி ஒரே அடையாளத்தை போட்டு -7.5. 10லேருந்து 2.5 கிடைச்சா 7.5. அப்போ ரெண்டுமே ஒன்றா இருக்கா? அப்போ ஒரு 7.5 ஒரு 7.5 1, இங்கே மைனஸ் இருக்கு, இப்போ -1. அப்போ ஏபியினுடைய சாய்வு எவ்வளவு? -1. இதை கட்டணும். சரியா? அப்போ ஏபியினுடைய சாய்வு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து சிடியின் சாய்வு கண்டுபிடிக்க போகிறோம். Y2 minus y1 by x2 minus x1, x1 y1 x2 y2 எடுத்து எழுதிட்டேன். இதுதான்பா சிடி. இந்த இருக்குல்ல சிடி, எல்லாத்தையும் புள்ளிகளை எடுத்து எழுதியாச்சு. இப்போ சாய்வு கண்டுபிடிக்கலாமா இந்த ஃபார்முலாவில்? அப்போ ஈக்குவல் டு y2 எத்தனை? -2.5. அடுத்தது y1 வந்து எத்தனை? 5 -5 பை x2 எத்தனை? x2 வந்து 2.5 மைனஸ் மைனஸ் x1 எத்தனை? -5. அப்போ இந்த மைனஸ் இது ஃபார்முலா உள்ள மைனஸ், இது அந்த நம்பரில் உள்ள மைனஸ், ரெண்டும் பெருக்குனா என்ன ஆயிரும்? அது ப்ளஸ் ஆ மாறி. இப்போ மேலே -2.5 -5 கூட்டினா -7.5 பை 2.5 5 கூட்டினா 7.5. இப்போ அழிச்சிட்டோம்னா ஒரு 5 ஒரு 7.5 ஒரு 7.5 விட வந்து -1. அப்போ சிடியின் சாய்வு எவ்வளவு? -1. இப்போ கவனிங்க, ஒரு எதிர்பக்கம் ஏபியினுடைய சாய்வு -1, இன்னொரு எதிர்பக்கம் சிடியினுடைய சாய்வு -1. அப்போ ஒரு எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமமாக இருக்கு, மிச்சம் ரெண்டு எதிர்பக்கத்துக்கு ஒரு ஜோடி எதிர்பக்கத்தினுடைய சாய்வு சமமாக ஆகணும். அப்போ பிசி இந்த இருக்கு பிசி, இதனுடைய சாய்வு கண்டுபிடிக்க போறோம். அடுத்து ஏடியினுடைய சாய்வு கண்டுபிடிக்க போறோம். பிசியினுடைய சாய்வு சூத்திரம் எழுதியிருக்கேன், y2 minus y1 by x2 minus x1. இது புள்ளிகள் கொடுக்கப்பட்ட கோட்டினுடைய சாய்வுக்கான ஃபார்முலா இது. x1 y1 x2 y2 படத்திலிருந்து எடுத்து எழுதிட்டேன். இப்போ நம்ம என்ன செய்யலாம், சாய்வு கண்டுபிடிக்கலாமா? அப்போ y2 எத்தனை? -2.5. அப்புறம் y1 எத்தனை? -4 பை கீழே y2 வந்து எத்தனை? சரி, x2 வந்து 2.5, x1 வந்து 10, -10. அப்போ இந்த ரெண்டையும் கூட்டினா மேலே -6.5. இங்கே 10ல இருந்து 2.5 கழிச்சிட்டோம்னா 7.5. என்ன பார்க்குறோம்? பிசி. சரி, இப்போ இதை அப்படியே விட்டுடலாம், இதை அழிக்க வேண்டாம், அப்படி விட்டுருவோம். அடுத்தது எதுக்கு வருவோம்? அப்போ பிசியினுடைய சாய்வு, பிசியின் சாய்வு -6.5 பை 7.5 அப்படி விட்டுருவோம். அதுக்கு அடுத்து பார்ப்போம் சரியா வருதா. அடுத்து ஏடியினுடைய சாய்வு, இதை கட்டம் போட்டாச்சு. இன்னொரு எதிர்பக்கமான ஏடியினுடைய சாய்வை பார்க்க போகிறோம். ஏடியினுடைய சாய்வு எத்தனை? ஃபார்முலா எழுதிட்டா y2 minus y1 by x2 minus x1. அந்த படத்திலிருந்து இதில் உள்ள x1 y1 எழுதிட்டேன். ஏடி எங்கே இருக்கு? இதை ஏடி, இது x1 y1, இது x2 y2 எழுதியாச்சு. இதனுடைய சாய்வை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ y2 எத்தனை? 5. அப்புறம் வந்து y1 வந்து -3.5 பை x2 வந்து -5 மைனஸ் 2.5. 5லேருந்து 3.5 கழிச்சிட்டோம்னா 1.5 பை மைனஸ் 7.5. 5 2 ரெண்டுமே மைனஸு, மைனஸு மைனஸு கூட்டினா மைனஸு, 5 ரெண்டையும் கூட்டினா 7.5. இங்கே ஒரு சின்ன இது வர்ற மாதிரி தெரியுது, என்னன்னு பார்ப்போம்.
அங்கே ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம்பா. -2.5 இந்த இருக்கு, மைனஸ் ஆஃப் -4. அப்போ மைனஸ் ஆஃப் -4 என்ன ஆயிரும்? இங்கே ஒரு மைனஸ் வரும், இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கு. அப்போ அந்த ரெண்டு மைனஸ் என்ன ஆகிரும்? ப்ளஸ் ஆகிரும். இதில் ஒரு சின்ன தப்பு நடந்துச்சு. அப்போ இதுவுமே தப்பாயிரும். அப்போ 4ல இருந்து 2.5 கழிச்சிட்டோம்னா 1.5 தான்ப்பா. 4ல இருந்து 2.5 கழிச்சிட்டோம்னா 1.5 தான். 4க்கு என்ன அடையாளம் அப்படின்னா மைனஸு, 4க்கு அடையாளம் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 1.5. இங்கே இன்னொரு தப்பும் பண்ணியிருக்கோம். 1.5. இங்கே 2.5லேருந்து 10 கழிச்சிட்டோம்னா 7.5, 10 தான் பெருசு. அப்போ இங்கே மைனஸ். அப்போ இது 1.5 தான். சரியா? இந்த மைனஸ் எங்கே வந்துடும் அப்படின்னா மேலே வந்துடும், கீழே மேலே வந்துருச்சு. அதே தான் இங்கே வந்திருக்கு. இந்த மைனஸ் எங்கே வந்துடும்? மேலே வந்துடும். அப்போ ஏடியின் சாய்வு ஈக்குவல் டு -1.5 பை 7.5. அப்போ இணைகரத்தில் எதிரெதிர் பக்கங்களின் சாய்வு சமமாக இருக்கு. பிசியினுடைய சாய்வு -1.5, ஏடியினுடைய சாய்வு -1.5 பை 7.5, இது -1.5 பை 7.5, 7.5. சரி, இது 7.5. எனவே இப்போ கவனிங்க, இப்போ கவனி, திரும்ப முடிவு எழுதுவோம். முடிவு எழுதலாமா? முடிவு ஏபியின் சாய்வு ஈக்குவல் டு அதுக்கு எதிர்த்தாப்புல உள்ள பக்கம் சிடியின் சாய்வு ஈக்குவல் டு -1. அதே மாதிரி பிசியின் சாய்வு ஈக்குவல் டு அதுக்கு எதிர்த்தாப்புல உள்ள பக்கம் ஏடியின் சாய்வு ஈக்குவல் டு -1.5 பை 7.5. அப்போ எதிர்த்தாப்புல எதிரெதிர் பக்கங்கள் சாய்வுகள் சமமாக இருக்கனால எனவே கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஓர் இணைகரத்தை அமைக்கும். அல்லது இணைகரத்தை அவன் கேட்கிற இணைகரத்தின் புள்ளிகள் தானே, இணைகரத்தின் முனைகளாகும். சரியா?
எதிரெதிர் பக்கங்களின் சாய்வுகள் சமம். இங்க ஒரு வார்த்தை எழுதிக்கணும், சாய்வுகள் சமம். எனவே கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஒரு இணைகரத்தின் முனைகளாகும். ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். சாய்வு மட்டும் கண்டுபிடிக்கணும். அந்த 4 சாய்வு ரெண்டு எதிரெதிர் பக்கங்களுடைய சாய்வு ஒன்றா இருந்துச்சுன்னா அது இணைகரத்தினுடைய புள்ளி. 11ஆம் கணக்கு வந்து அதே கணக்கு தான், ஆனா அதுல எக்ஸ் ஒய்ங்கிறது தெரியாத கணக்கு கொடுத்துருக்கான். 11ஆம் கணக்கு 10ஆம் கணக்கு மாதிரி தான்பா. ஏ 2, 2, பி -2, -3, சி 1, -3 மற்றும் டி எக்ஸ், ஒய் ஆகிய புள்ளிகள் ஒரு இணைகரத்தை அமைக்கும் எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்பை காண்க. எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்பை காண்க. இதுதான் கேள்வி. சரியா? இது இணைகரத்தை அமைக்கும்னு சொல்லிட்டான், அவனே சொல்லிட்டான். அப்ப இணைகரத்தை அமைக்கும் என்பதனால நல்ல கவனிங்க, இது இணைகரத்தை அமைக்கும் என்பதனால ஏபியினுடைய பக்க சாய்வும் அதுக்கு எதிர்த்தாப்புல பக்கம் சிடியினுடைய சாய்வும் சமமா இருக்கும். அந்த பக்கத்தினுடைய சாய்வும் சமமா இருக்கும். அதே மாதிரி பிசியினுடைய பக்கத்தினுடைய சாய்வும் ஏடி என்ற பக்கத்தினுடைய சாய்வும் சமமா இருக்கும். அதை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிச்சிடலாம்? எக்ஸ், ஒய்யினுடைய மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். சரிதானா? ரெண்டு சமன்பாடு உருவாகும் நினைக்க பார்ப்போம். அப்போ இந்த 11ஆம் கணக்குல கொடுக்கப்பட்ட புள்ளிகள் வந்து இணைகரத்தை அமைக்கும் என்பதனால நம்ம எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, கணக்கை அதுல வரக்கூடிய எக்ஸ், ஒய் புள்ளியுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். இது எக்ஸ் என்ன, ஒய் என்ன, இதுக்கு 2 2, இது -2 -3, இங்க 1 -3. ஆனா டி புள்ளி மட்டும் எக்ஸ், ஒய் இருக்கு. அப்ப எக்ஸ், ஒய்ய டி புள்ளியை கண்டுபிடிக்கணும். சரிதானா? அப்ப எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, கொடுக்கப்பட்ட புள்ளிகள் ஓர் இணைகரத்தை அமைக்கும் என்பதால், இதுல அமைக்கும் சொல்லிட்டான் என்பதால் எதிரெதிர் பக்கங்களின் சாய்வுகள் சமம். சரியா? அப்போ இந்த ஏபி பக்கத்தினுடைய சாய்வும் சிடி பக்கத்தினுடைய சாய்வும் சமம். அப்ப எழுதிட்டேன், ஏபியின் சாய்வு சீக்குவல் டு சிடியின் சாய்வு. ஏபியின் சாய்வின் சூத்திரத்துக்கு என்ன சூத்திரம்? சாய்வுக்கு என்ன சூத்திரம்? y2 - y1 by x2 - x1. அதே மாதிரி சிடியின் சாய்வுக்கு என்ன formula? y2 - y1 by x2 - x1. இந்த இதுக்குள்ள x1 y1 இங்கே போட்டிருக்கேன். இந்த ஃபார்முலாவுக்குள்ள x1 y இந்த சைடு போட்டிருக்கேன். பிரதியிடலாமா?
இப்போ y2 எத்தனை? -3 இந்த சைடில். அப்புறம் y1 வந்து -2, மைனஸ் -2, அதாவது ஃபார்முலா உள்ள மைனஸ். அங்கே y2 y1 வந்து 2 தான். x2 எத்தனை? -2, x1 -2 equal to அந்த பக்கம் y2 எத்தனை? y minus y1 எத்தனை? மைனஸ் ஆஃப் -3 பை x1 எத்தனை? x2 எத்தனை? x2 போல x தான் இருக்கு. y1 எத்தனை? x1 minus x1 எத்தனை? 1. அப்போ -1. இந்த இடத்துல நான் x1 y1 புள்ளிகளை மாற்றி எடுத்திருக்கேன்பா. எப்படினாலும் எடுத்துக்கலாம். இது x1 y1 எடுக்கணும், இது x2 y2 எடுக்கணும். நான் என்ன செஞ்சிருக்கேன்? இது x1 y1 எடுத்திருக்கேன், இது x2 y2 எடுத்திருக்கேன். எப்படினாலும் எடுக்கலாம், தப்பு கிடையாது, மாற்றினாலும் எடுக்கலாம். இப்போ இந்த ஸ்டெப்ல கவனிங்க. -3 -2 கூட்டினா -5, -2 -2 கூட்டினா -4. இந்த மைனஸ் இந்த மைனஸ் அடிச்சிடலாம். அந்த பக்கம் ஒய் இந்த ரெண்டு மைனஸையும் பெருக்கினா என்னதாயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ ஒய் ப்ளஸ் 3, இங்கே எக்ஸ் மைனஸ் 1. இதை குறுக்கு பெருக்கும் போது என்ன நடக்கும்? குறுக்கு பெருக்கலின்படி இந்த எக்ஸ் மைனஸ் 1 வச்சு 5 பெருக்கணும். அதாவது இந்த 5 மைனஸ் இப்போ இல்லை, இந்த 5 வந்து எக்ஸை பெருக்கும் 1 பெருக்கும். அப்போ என்ன வரும்னா 5x minus 5 equal to இந்த 4 வச்சு பெருக்கும்போது 4 வந்து ஒய்யை பெருக்கும் 3 பெருக்கும். அப்போ 4y plus 4 3 12. இப்போ இதை சமன்பாடை மாற்றிடலாம். ஒய் எந்த பக்கம் கொண்டு வந்துருங்க, -5 அந்த சைடு கொண்டு வந்துருங்க. அப்போ 5x plus 4y இந்த பக்கம் வரும்போது -4y ஆயிரும். அந்த பக்கம் 12 இருக்கு. இந்த -5 அந்த பக்கம் போகும்போது ப்ளஸ் 5 ஆயிரும். அப்போ 5x minus 4y equal to 12ஐயும் 5ஐயும் கூட்டுங்க 17. இது ஒன்றாவது சமன்பாடு. இது சமன்பாடு கிடைச்சிருக்கா? அடுத்தது அதே மாதிரி பிசியின் சாய்வு ஈக்குவல் டு ஏடியின் சாய்வு, அதை எழுதிக்கணும். இப்போ அடுத்த எதிர் எதிர் பக்கங்களுடைய சாய்வு ஃபார்முலா ஐட்டம் பிசியின் சாய்வு ஈக்குவல் டு ஏடியின் சாய்வு ஃபார்முலா எழுதிட்டு அந்த x1 y1 எழுதியாச்சு. ஏடியினுடைய சாய்வு ஃபார்முலா எழுதியாச்சு. இங்கே x1 y1 அந்த படத்தை பார்த்து எழுதிட்டேன். இப்போ இதில் ஃபார்முலாவில் அந்த நம்பர் பிரதியிட வேண்டியது. அப்போ y2 எத்தனை? -3. y1 வந்து எத்தனை? அதுவும் மைனஸ் மைனஸ் ஆஃப் -3.
பை x2 வந்து எத்தனை? 1, x1 வந்து மைனஸ் ஆஃப் மைனஸ் 2 equal to y2 வந்து எத்தனை? y2 வந்து ஒய் தான், மைனஸ் y1 வந்து 2, அப்புறம் x2 வந்து எக்ஸ் தான், மைனஸ் x1 வந்து எத்தனை அப்படின்னா அதுவும் 2 தான். இந்த இடத்துல இந்த ரெண்டு மைனஸையும் பெருக்கும்போது என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். கீழே ரெண்டு மைனஸையும் பெருக்கும்போது என்ன ஆயிரும்? ப்ளஸ் ஆயிரும். அப்போ 3க்கு 3 போச்சுன்னா மேலே என்னது ஆயிரும்? 0 ஆயிரும். இங்கே மைனஸ் 3, இங்கே ப்ளஸ் 3, அப்போ 0. 1 2ஐயும் கூட்டினா 3. அடுத்தது என்ன வருது அப்படின்னா அந்த சைடில் அது y minus 2 x minus 2. அப்போ குறுக்கு பெருக்கலின்படி இந்த பின்னத்தை குறுக்க பெருக்கணும்னா இந்த எக்ஸ் மைனஸ் 2 வச்சு இந்த 0 பெருக்கணும், அது ஃபுல்லாக 0 ஆயிரும். இந்த 3 வச்சு ஒய்யை பெருக்கணும்னா அது 0, அது வந்து 3y minus 6ன்னு ஆயிரும். அப்போ குறுக்கு பெருக்கலின்படி அப்போ 0 இன்டு எக்ஸ் மைனஸ் 2 அந்த பக்கம் குறுக்கு பெருக்கலின்படி 0 இன்டு எக்ஸ் மைனஸ் 2 3 into y minus 2. அப்போ 0 கொண்டு எக்ஸ் மைனஸ் 2 பெருக்கும்போது 0 ஆயிரும். 3 கொண்டு ஒய்யையும் ரெண்டையும் பெருக்குங்க, அப்போ 3y minus 6. அப்போ அடுத்து என்ன ஆகும்னா இதை மாற்றி போடுங்க. 3y minus 6 equal to 0. அப்போ 3y equal to இந்த மைனஸ் 6 அந்த சைடு போகும்போது ப்ளஸ் 6 ஆயிரும். அடுத்து y equal to 6 by y தான் எனக்கு ஒயினுடைய மதிப்பு வேணும். இந்த 3 இங்கே வந்து வகுக்கும். 1 3 3 2 3 6. y equal to எத்தனை? 2. அப்போ y equal to 2 கிடைச்சிருச்சா? அந்த y equal to 2 என்ன செய்யலாம் அப்படின்னா y equal to 2 முதல் சமன்பாட்டில் ஒன்றாவது சமன்பாட்டில் பிரதிட்டு வரலாமா? y equal to 2 ஒன்றாவது சமன்பாட்டில் பிரதிட்டு, y equal to 2 சமன்பாடு 1இல் பிரதியிட.
அப்போ ஒன்றாவது சமன்பாடை சொல்லுங்க. எதில் பிரதியிட போகிறோமோ அந்த சமன்பாடை எழுதிக்கணும். சமன்பாடு 1, 5x - 4y = 17. 5x - 4 into ஒய்க்கு பதிலாக எத்தனை 2 = 17. 5x - 4 2 8 = 17. 5x = இந்த -8 அங்கே போச்சுன்னா ப்ளஸ் ஆயிரும். அப்போ 17 + 8. அப்போ 5x = 17 8 கூட்டினா 25. எனக்கு தேவை எக்ஸோட மதிப்பு வேணும். அப்போ 25 பெருக்க எக்ஸு பக்கத்தில் பெருக்கக்கூடிய 5 வந்து அங்கே வந்து வகுக்கும். ஓரஞ்சு 5 பை 5 ஆயிரும். ஓரஞ்சு 5 ஐயஞ்சு 25. இப்போ எக்ஸோட மதிப்பு எத்தனை? 5. அப்போ என்ன எக்ஸோட மதிப்பு கிடைச்சிச்சு, ஒய்யோட மதிப்பு கிடைச்சிருச்சு. இப்போ என்ன கேட்டிருக்கான்? எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யின் மதிப்பை காண்க அப்படின்னு தான் கேட்டிருக்கான். அவ்வளோதான். முடிவு ரொம்ப சிம்பிளாக எழுதிடலாம். முடிவு x = 5, y = 2. இப்போ கொடுக்கப்பட்ட புள்ளிகள் வந்து ஒரு இணைகரத்தை அமைச்சிச்சுன்னா அது இணைகரத்தினுடைய எதிரெதிர் பக்கங்களுடைய சாய்வுகள் சமம் என்பதை ஃபார்முலா என்ற அடிப்படை கான்செப்டில் போட்டு ஃபார்முலாவை போட்டு எதிரெதிர் பக்கங்கள் சாய்வுகளை சமப்படுத்திட்டு அதுலேருந்து எக்ஸ் கமா ஒய்யோட மதிப்பை கண்டுபிடிச்சிட்டோம்னா எக்ஸ் கிடைச்சிருச்சு, ஒய் கிடைச்சிருச்சு. சரிதானா? மாணவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கணக்கை உங்கள் கிளாஸ் ஒர்க் நோட், உங்கள் ஹோம் ஒர்க் நோட்டில் இந்த வீடியோ பார்த்து செய்யுமாறு கேட்டுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.